தோழிகளே வணக்கம். இப்பொழுது நாம் செய்யும் மரவள்ளி கிழங்கு உருண்டை. அதற்கு தேவையானது மரவள்ளி கிழங்கு அரை கிலோ, கடலை பருப்பு 2 டம்ளர், தேவையான அளவு உப்பு, பெருங்காயத்தூள், பச்சை மிளகாய் 2, கருவேப்பிள்ளை 3 கொத்து, சீரகப்பொடி 2 ஸ்பூன், மிளகு பொடி 2 ஸ்பூன். இப்பொழுது மரவள்ளி கிழங்கை பொட்டெடுத்து வைத்து கொள்ளவும். நன்கு கழுவி கொள்ளவும். பிறகு சிறிய துண்டுகளாக போட்டு அது ஒரு கட்டையில் சீவி வைத்து கொள்ளவும். பிறகு கடலை பருப்பை 1 மணி நேரம் ஊற வைக்கவும். பிறகு மிக்சியில் கடலை பருப்பு நன்கு தண்ணி இல்லாமல் வடித்து கொள்ளவும். அதை மிக்சியில் போட்டுக்கொள்ளவும். 2 பச்சை மிளகாய், பெருங்காயத்தூள், உப்பு தேவையான அளவு, சீரகப்பொடி 2 ஸ்பூன், மிளகு பொடி 2 ஸ்பூன். இதை மிக்சியில் விழுதாக அரைத்து கொள்ளவும். பிறகு அரைத்த பிறகு பவுலில் எடுத்துக்கொள்ளவும். கருவேப்பிலை கிள்ளி போட்டுக்கொள்ளவும். மரவள்ளி கிழங்கு சீவனதை அதில் போட்டு நன்கு கலந்து உருண்டைகளாக பிடிக்கவும். அதில் ஆவியில் வைத்து கொள்ளவும். மிக சுவையாக இருக்கும். சங்கடகர சதுர்த்திக்கு கணேசனுக்கு விருப்பமானவை, உங்களுக்கும் விருப்பமானவை, மிக சுவையாக இருக்கும். செய்து கொள்ளவும். பிறகு இன்று அடுத்த வாரம் மீண்டும் ஒன்று பார்க்கலாம். வணக்கம், நன்றி.
வணக்கம் நண்பர்களே, வணக்கம் தோழியரே. இந்த வாரம் சமையல் குறிப்பில் நம்ம பார்க்க போகிறது மரவள்ளிக்கிழங்கு உருண்டை. அது எப்படி செய்கிறது என்னன்றதை சொல்பவர் திருமதி லட்சுமி கலா அவர்கள், பொள்ளாச்சி.